பூந்தேனில் கலந்து பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, இவள் தள்ளாடி நடப்பதென்ன? தங்கச்சி, உன்னுடைய ஆவலைக்கான ஓடோடி வந்திருக்கின்றேன்.
அண்ணா
பூந்தேனில் கலந்து பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, இவள் தள்ளாடி நடப்பதென்ன? பூந்தேனில் கலந்து ஏறாத மேடு ஏறி நடப்பா நல்ல காலம் வரும். வாழ்வான வாழ்வு வாழ வழி வகுப்பேன், அண்ணன் காலம் வரும். நல்ல நாள் ஒன்று நினைத்தால் நாள் ஒன்று கிடைக்கும். உனக்காக அண்ணன் என்றும் காத்திருப்பேன். அது எனக்கும் ஒரு மயக்கம், அண்ணன் உனக்காக காத்திருப்பேன். பூந்தேனில் கலந்து பல்வண்டி எழுந்து சங்கீதம் படிப்பதென்னே, இவள் தள்ளாடி நடப்பதென்னே? பூந்தேனில் கலந்து. தங்கச்சி, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
அண்ணா
உன்னதான் தேடிட்டு வரேன்.
அண்ணா, நானும் உங்களை தான் தேடிக்கொண்டே வந்தேன்.
என்னையா தேடின?
ஆமா, அரண்மனையில, நகர்வனத்துல, நந்தவனத்துல, கொட்டா பின்னாடி.
என்ன எங்கெல்லாம் தேடின? அரண்மனையிலே, நகர்வலத்திலே, நந்தவனத்திலே, கொட்டாவுல இடம் இல்லைன்னா கொட்டா பின்னாடி தான் இருப்பேன்.
அப்படியா? நான் உங்களை அங்கெல்லாம் தேடணும் அண்ணா.
கொட்டை சின்னதா இருக்கு, நான் என்னமா பண்றது?
அப்படியா?
அதனால கொட்டா பின்னாடி பார்த்துருக்கேன்.
சரி அண்ணா, அங்க தேடணும் உங்களை.
எங்கெல்லாம் தேடினேன்? அப்படியா?
ஆமா, அங்கதான் போவீங்க, வேற எங்க போவீங்க?
கொட்டா பின்னாடி போறோம்னா அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாதும்மா.
அப்ப எனக்கு இருக்குதா
உனக்கு இருக்கு, நான் சொல்லவே இல்லையே.
அண்ணா?
இருந்தாலும் இந்த சிரிப்பு தான் உன்னிடத்தில் இடத்தில் பிடித்தது.
இருந்தாலும் அப்படியா
எப்போதும் சந்தோ இப்ப வேண்டாம், அப்புறம் பார்த்து.
ஐயா
எப்போது இப்படி சந்தோஷமா சிரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய சந்தோஷமா இருக்கணும்.
அண்ணா, நான் எப்பயுமே இப்படிதான் இருப்பேன் அண்ணா, சந்தோஷமா இருப்பேன் நானு. ஆமா, நோய் விட்டு போகும்.
வாய் விட்டு சிரித்தால் சிரித்துக் கொண்டே இரு, தப்பே கிடையாது தங்கச்சி.
ஆமா, தப்பே கிடையாது அண்ணா.
இருந்தாலும் இந்த இரவின் பெருமையை பற்றி சொல்லித்தானே ஆக வேண்டும்.
இருந்தாலும் ஆமா,
இந்த இரவின் பெருமை யாருக்கெல்லாம் தெரியும்?
யாருக்கு தெரியும்? நம்மளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தான் தெரியும்,
நாடக நடிகர்கள் என்ன ஒவ்வொரு ராத்திரியும் பொழுது விடிகிறது நம்ம கிட்ட அந்த இறைவன் நம்ம கிட்ட வழி வகுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம்.
நம்மளுக்கு தான் தெரியும் அண்ணா.
அந்த ஒவ்வொரு இரவும் நள்ளிரவு, அந்த நள்ளிரவை நல்ல இரவாக பயன்படுத்தி கொண்டு நடத்துவதே நம்முடைய வேலை இல்லையா?
ஆமா அண்ணா, ஆமா ஆமா,
அந்த இரவு இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் அந்த ஒரு இரவு எல்லாரும் கூடியிருக்கிறாங்க.
எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க அந்த ஊர்ல.
சந்தோஷமா இருக்கிறாங்க, குடி முத்தனமா இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கிறாங்க.
ம் தங்கச்சி, நவராத்திரி சுபராத்திரி,
ஆமா அண்ணா. அண்ணா
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி, ஆலை மகளும் கலை மகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
தங்கச்சி, என்று ஒரு மனிதன் தனிமையை காண்கின்றானோ அன்றையிலிருந்து அவன் கவிஞனாக உருவெடுக்கின்றான்.
அண்ணா அப்படியா?
ஒரு மனுஷனுக்கு முதல்ல தேவை தனிமை தான்.
தனிமைதான்.
தனிமையில இருக்கிற மனுஷன் தான் ரொம்ப ஒழுக்கமா கூட இருப்பான்.
நல்லா இருப்பாங்களே, நல்லா பண்ணுவாங்கண்ணா,
அவன் தான் யோகா பயிற்சியில கூட பண்ணுவாங்க. Silent silent. எந்த ஒரு மனிதன் தனிமையில் இருக்கின்றானோ அவனுக்கு தான் சிந்தனைகள் அதிகரிக்கும், கவிதைகளும் உண்டாகும்.
அதிகரிக்கும், உண்டாகுமே.
அப்படி தனிமையில் இருக்கின்ற மனிதன் தானே கவிஞனாக உருவெடுக்கின்றான்.
ஆமா உண்மைதான் அண்ணா.
உண்மைதானே தங்கச்சி? இந்த கவிஞன் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கவிஞன் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே கூடுவதும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி. இளம் காளையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
தங்கச்சி, பொதுவாக ஒரு மனுஷன் என்னதான் பகல படுத்து உறங்கி தூங்கினால் தூக்கம் வராது.
அண்ணா வராது,
அதுவே கடுமையா உழைக்கிற மனுஷன் எப்ப படுத்தாலும் நல்லா தூங்கிடுவான்.
நல்லா தூங்குவாங்களே.
ஆனால் யாராக இருந்தாலும் நல்ல முறையிலே தூங்குகின்ற நேரம் எதுவென்று தெரியுமா?
இருந்தாலும் அண்ணா இரவு நேரம்.
ஏன் அப்படி சொல்லி இந்த தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
ஆமா
இந்த தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த சுயன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி. இளம் காலையற்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
ராத்திரி ஆலை மகளும் காலை மகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. கருவாப்பையா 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 கருவாப்பையா.
அண்ணே
இப்படியே இருந்தால் நேரம் போவதே தெரியாது.
தெரியாது.
அனு தினமும் யாரை பார்ப்பது அவசியம்
அம்மாவை சந்திப்பது வழக்கம்.
என்று நம்முடைய தந்தை இறந்தாரோ அன்று முதற்கொண்டு நம்முடைய தந்தையை நினைத்தே நம்ம அம்மா வேதனையாக இருக்கின்றார்கள்.
இருந்தாலும் ஆமா,
எப்போதும் நம்ம அம்மாவுக்கு அப்பா ஞாபகம் தான்.
அப்பா ஞாபகம் தான்.
நம்ம அம்மாவை சந்தோஷப்படுத்தும், அதுக்கு அவங்களுக்கு யார் பொழுதுபோக்கு?
நம்ம இருவரும் தான் பொழுதுபோக்கு.
நம்ம இருவரும் தான் அம்மாவுக்கு பொழுதுபோக்கு. அம்மாவை பார்க்க வேண்டும், அம்மாவிடத்தில் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். ஆமா
அம்மாவை எப்போதுமே சந்தோஷமா நம்ம பார்த்துக்கணும்.
ஆமா, புறப்பட்டு போங்க.
சீக்கிரமா புறப்படலாம்.
ஏழமகே வீட்டுக்குள்ளே இளம்பிறையாய் வந்தவனே, வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர் வழியே கூடாதா? பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனு தாங்காதா? கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு ஆடி.